சென்னையில் பெய்து வரும் கனமழை காரணமாக சென்னை ராயப்பேட்டை மற்றும் ஐசோஸ் பகுதிகளில் மழைநீருடன் கழிவுநீர் புகுந்ததால் வாகன ஓட்டிகளும் பொதுமக்களும் அவதியடைந்துள்ளனர். தென்மேற்கு வங்கக்கடலில் நிலவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக சென்னையில் மழை பெய்து வருகிறது. சுமார் ஒரு மணி நேரம் பெய்த மழைக்கே சாலைகளில் மழைநீர் தேங்கியுள்ளது. ராயப்பேட்டை அம்மையப்பன் தெரு, ராயப்பேட்டை நெடுஞ்சாலை, ஐசோஸ் சாலை உள்ளிட்ட பகுதிகளில் மழைநீர் தேங்கியுள்ளது. இதனால் பொதுமக்கள் கடும் அவதிக்குள்ளாகியுள்ளனர்.
நிறைய பாதிப்பு தான் இருக்கும். கல் இது கரண்ட்டு பாஸ் ஆனால் கூட தெரியாது. கல் எல்லாம் எங்கே இருக்குன்னு தெரியாது. வண்டி எல்லாம் ஊறுற மாதிரி தான் இருக்கும். ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது.
அஹ் தண்ணி தேங்குறதுக்கான அதிகாரி மாநகராட்சி கார்பரேஷன் ஸ்டாஃப்லாம் வந்து பண்றாங்களா தண்ணி வெளியே தள்ளுறதுக்கு?
இல்லை, எதுவும் பண்ணுறதில்ல.
ஆ. அது தண்ணி வத்திருமா அதுவே?
அது கொஞ்சம் நல்ல வெயில் அடித்தா கொஞ்சம் வத்துற மாதிரி இருக்கும்.
ஆ, இல்லைன்னா எத்தனை நாள் தண்ணி தேங்கியிருக்கும்?
அதான் கொஞ்சம் நல்ல மழையெல்லாம் பெஞ்சால் இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப வெயில் கொஞ்சம் இதுவானால் தான் அது அவங்க வந்து இந்த இது வச்சு போன வாட்டியெல்லாம் எடுத்தாங்க. ஆனால் கூட அது போகிற மாதிரி தெரியல. நான் கூட ஒரு தடவை விழுந்திருக்கேன் இங்கே.
இங்கே வந்து கொஞ்சம் மழை வந்தால் கூட தண்ணி தேங்கும், இல்லைன்னு கிடையாது. ஸ்டாம் வாட்டர் தான், அது க்ளீன் கூட ஒழுங்காக பண்ண மாட்டேன்றாங்க. மழை வரத்துக்கு ஜஸ்ட் ரெண்டு மூணு நாள் முன்னாடி வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. அதை அப்படியே அங்கேயே சேர்த்து வைக்கிறாங்க. மழை வந்து திரும்ப அப்படியே உள்ளே தான் போகுது.
இதுக்கு என்ன நிரந்தர தீர்வு என்ன?
நிரந்தர தீர்வு கவர்மெண்ட் தான் காரணம், அது நம்மளால சொல்ல முடியாது.